நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜிஎஸ் ட்ராவல் கௌதம் அவர்கள் வந்து நான் போய் எம்டியை போய் நேரடியாக போய் மீட் பண்ணி என்ன தகவல் அப்படின்றத உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தார். ஆனால் அது வந்து இப்போ வந்து சரியான முடிவு இல்லை. ஏன்னாக்கா எம்டி சார் வெளியில் வர நேரத்தில் வந்து இப்போ போய்ட்டு இவர் போய் பார்க்கறது வந்து சரியாக படலை அப்படின்னு நான்லாம் நினச்சிட்டு இருந்தேன். கண்டிப்பாக நம்ம ஜிஎஸ் ட்ராவலும் இப்போ அந்த முடிவுக்கு வந்துட்டார். நம்ம எம்டி சார் வெளியில் வர நேரத்தில் போயிட்டு நம்ம இந்த மாதிரி பார்க்கறது வந்து சரியாக இல்லை அப்படின்ற மாதிரி அவராகவே முடிவு பண்ணிட்டு போகலை அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருங்கிறத வாங்க பார்க்கலாம்.
நிறைய விஷயம் வந்து ஃபீட்பேக் வந்து எந்த மாதிரி வருதுன்னா, கேஸ் ஆல்மோஸ்ட் கேஸ் ஆல்மோஸ்ட் வந்து முடியிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அதாவது இந்த பெயில் இஷ்யூ வந்து ஆல்மோஸ்ட் முடியிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நீ வந்து உள்ளே போய் ஒரு விஷயத்த பண்ணுறேன்னா கண்டிப்பாக அது வந்து மக்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுது. கமெண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி படித்தேன். ஆல்ரெடி அந்த ஃபீட்பேக்லாம் அப்படி தான் இருக்குது, சரிங்களா? ஏன்னா வந்து ஆல்ரெடி கேஸ் பெயிலே வந்து ஆல்மோஸ்ட் முடிய போகுது. இந்த டைமில் நீ உள்ள என்ட்ரி ஆகி ஒரு விஷயத்தை நீ திரும்ப பண்ணுற அப்படிங்கிற பட்சத்தில் இது கண்டிப்பாக நெகட்டிவ்ல தான் கொண்டு போய் முடியும். ஏன்னா வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கிற டைமில் நீ வந்து தேவையில்லாம உள்ள இன்வால்வ் ஆகி அது மூலிமா ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீட்பேக் வந்திருக்கு. அதனால் அந்த விஷயத்தை வந்து நான் குவிட் பண்ணலாம் முடிவு பண்ணிட்டேன்.
க பார்த்துருப்பீங்க எல்லோரும். கௌதம் எடுத்த முடிவு வந்து நல்ல முடிவுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.